பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் உழவருக்கு ஒரு சிந்தனை, கூட்டு பண்ணை திட்டம் மற்றும் கலப்பு பண்ணை திட்டம் பற்றி மார்த்தாண்டம் கிரேஸ்ராணி அவர்கள் பங்கேற்கும் நேர்முகம், அமுத சுரபி, இதில் தேசிய விண்வெளி தினம் உரையாடல் ஆகியன கேட்கலாம். வணக்கம்மா.
வணக்கம் மேடம்.
விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது வந்து எல்லாருக்கும் ஆர்வம் வருமா அப்படின்னு கேட்டால் ஆர்வம் வந்து வராது.
ம்
இருந்தாலும் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த விவசாயத்தில் எப்படிமா ஆர்வம் வந்துச்சு?
ரூரல் சென்டரில் நான் பயிற்சி எடுத்தேன்.
ம்.
அங்கே எங்களுக்கு நஞ்சில்லா விவசாயத்தை பற்றி சொல்லி தந்து மாதத்தில் ஒரு நாள் மீட்டிங் போட்டு சொல்லி தந்து, அடுத்து எங்கள் தோட்டத்திலே வந்து பார்த்து எப்படி எங்களுக்கு விவசாயம் பண்ணணும்னுள்ளது சொல்லி தந்துனா பூவை பார்த்து காயை பார்த்து எனக்கு வந்து நல்ல ஆர்வம் வந்தது.
இந்த விவசாயத்தில் எத்தனை வருடங்களா இருக்கீங்கம்மா?
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலாட்டு நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
எனக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள், கிழங்கு வகைகள் இப்படி எல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சமாட்டு தான் பண்ண முடியும். விவசாயம் வந்து ஒரு சிறு சிறு சேமிப்பு போல தான். நமக்கு பெரிய லாபம் அவ்வளோ கிடைக்காது. ஆனால் நாங்கள் எல்லாமே வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் உழைப்பை தான் குடிக்கமே தவிர அதுக்குன்னு அவ்வளோ பணம் செலவாக்கல.
சரிங்கம்மா, நல்ல ஒரு விஷயம். இப்போ வந்து நமக்கு தேவையான காய்கறிகளை நாமளே செலவில்லாமல் நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதை விட மிகப்பெரிய விஷயம் வேற ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
அழகாக சொன்னீங்க. அதே மாதிரி வந்து ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம இருக்கும்போது காய்கறி தோட்டம் நம்ம போடும்போது அதுலேருந்து ஒரு காய், ஒரு பூ இந்த மாதிரி வந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் அளவுக்கு அதிகமான சந்தோஷம், நம்மளோட மன அழுத்தங்கள் அதில் வந்து ரிலீஸ் ஆகி போகுது.
ம் இருக்காது. ம்
விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்கள் வந்து செலவில்லா விவசாயம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
இதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லலாமே.
செலவில்லா விவசாயம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டுகள், கஞ்சி தண்ணி, அதுக்கு அடுத்து கிழங்கு தண்ணி, காய்கறி கழுவியது, அரிசி கழுவிய தண்ணி, அதெல்லாம் ஒரு பக்கெட்டில் வச்சுட்டு அதில் பழத்தோல், கிழங்கு தோல், காய்கறி கழிவு, என்ன வேஸ்ட் இருந்தாலும் எளிதில் மக்கக்கூடிய வேஸ்ட்டுகளை போட்டுரும். குளைகள், கொன்ன குளை, முன்னால் வயலும் சரி காய்கறிகளுக்கும் குளை வைப்பினோம். அது கொன்ன குளை, சீனாந்தி குளை, புங்கங்குளை, இந்த குளையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் போட்டு ஊற வச்சு நாலு நாள் கழித்து மூணு மக்கு அதில் ரெண்டு தண்ணியாட்டு எடுத்து அதில் ஒரு பக்கெட்டு நிறைய தண்ணியில் விட்டு ஒரு பிடி சாம்பலும், நாங்கள் எல்லாம் விறகு அடுப்பில் தான், எங்களுக்கு நிறைய விறகு உண்டு, சாம்பலும் போட்டு கதம்ப தொண்டுன்னு சொல்லுவேனே இல்லையா தேங்காய், அதை இப்படி நிமித்து வச்சுருக்கணும், கமத்தி வைக்கக்கூடாது.
ம். ம்.
வச்சு நம்ம இதாக்கணும். அது மழை தண்ணியை நல்லா சேமித்து வச்சோம்.
அப்படியே உறிஞ்சும் தன்மை உண்டு.
ஆ உறிஞ்சி அப்படியே வச்சுருக்கோம். அந்த இடத்துல ஈரம் இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள் அப்படி கொடுத்துட்ருக்கோம். ரப்பருக்காக இருந்தாலும் சரி, தென்னையாக இருந்தாலும் சரி, வாழையாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் என்ன பயிராக இருந்தாலும் ஒரு வாரத்திலே அது நம்ம தண்ணியாக கொடுக்கும்போது அந்த வேர்கள் உறிஞ்சி எடுத்து ஒரு வாரத்திலே அதுக்கு பலனை நமக்கு தெரியுது. காய்கறியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு பிரயோஜனமாக இருக்குது. ம் ம் ஆ திரவமாட்டு கிழங்கு
மக்கும் கழிவுகள், வீட்டில இருந்து வந்து காய்கறி கழிவுகள், கிழங்கு தண்ணின்னு சொன்னீங்க, இது வேஸ்டா போகக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீங்க இங்க உரமாக்குறீங்க,
ம் ஆ உரம் ஆக்கி தண்ணியாட்டு தான் அது தண்ணி திரவமாட்டு குடிக்கும்.
தண்ணியா கொடுக்குறீங்க.
அது எங்க ம் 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 ம்
அதுல வேற கதம்பை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் தோடுகளை அதை வந்து நம்ம வந்து நிமிர்ந்து இருக்கிறது மாதிரி வைக்கும்போது இன்னும் அதோட அந்த ஈரப்பதம் வந்து முழுமையா வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கு.
ம் ம் ம்
அப்பப்போ வந்து அந்த வேர் பகுதி காயாம இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்குது.
ஆமாம். ஆ தினமும் தண்ணி விடணும் இன்னும் இல்லை, அப்படியே நல்லா ஈரமாக நல்லா தான் இருக்குது.
சரிங்கம்மா. நீங்க வந்து கூட்டு பண்ணை திட்டம், அதே மாதிரி கலப்பு பண்ணை திட்டம், இதுல வந்து நீங்க வந்து மிக சிறப்பா வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம். ம்
இந்த கூட்டு பண்ணை திட்டம் அப்படின்னா என்ன?
கூட்டு பண்ணை திட்டம்னு சொன்னால் அரசுக்கு ஒரு திட்டம். நாங்கள் அஞ்சூறு விவசாயிகள் சேர்ந்து ஆயிரம் ரூபா ஷேர் கட்டி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி விவசாயி எங்களுக்கு இருபத்தஞ்சி சென்ட் பூமி இருக்கணும், நாங்கள் விவசாயிகளாக இருக்கணும், அவ்வளோதான் தகுதி.
அதுக்கு தகுதி அப்படின்னு சொல்லும்போது இருபத்தஞ்சு சென்ட் இடம் இருக்கணும், அதே மாதிரி நீங்க விவசாயிகளா இருக்கணும்.
ம் ஆ விவசாயிகளாக இருக்கணும்.
எப்படிப்பட்டவங்க இதுல வந்து மெம்பரா இணையலாம்?
ஆமாம். கவர்மெண்ட்டு ஒரு ஆஃபீஸ் தந்திருந்து மூணு வருஷத்துக்கு. அதுக்கு அடுத்து வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு சேர் மேசை கம்ப்யூட்டர் அதெல்லாம் தந்திருந்து. அதுக்கு அடுத்து எங்களுக்குன்னு ஆஃபீஸில் ஒரு சிஓ தந்திருந்து. திறப்பு விழா எல்லாம் கொண்டாடினோம். எல்லா டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அதிகாரிகளையும் கூப்பிட்டோம். எல்லோரும் வந்துனா நல்லா மறுநாளே அது கொரோனா நேரம்தான், நாங்கள் ஆஃபீஸ் திறந்த மறுநாளே எல்லாம் அடைச்சினோம். ஒரு வருஷ காலம் எங்களுக்கு அது ஒரு பிரயோஜனம் இல்லாதே போயிட்டு. அப்படி முதல் வேலை எங்களுக்கு தந்தது கிள்ளியூர் கூட்டுப்பண்ணை திட்ட நிறுவனம் வழி வீடுகளுக்கு காய்கறி சப்ளை பண்ணணும் அப்படின்னு. முதல் நாங்கள் எங்கள் குழு வழி கொஞ்சம் பண்ணணும், எங்களுக்கு நஷ்டம் வந்து போய் வாங்கி அப்படியெல்லாம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்து ஆண்கள் சேர்ந்து வண்டியில் லோடாக கொண்டு வந்து அப்படி மக்களுக்கு வீடு வீடாக காய்கறிகள் கொடுத்தனோம். எங்களுக்கு லாபம் ஒன்றும் இல்லை, ஒரு சேவையாட்டு நாங்கள் முதல்ல பண்ணினோம்.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து விவசாயிகள்கிட்ட நல்ல மிளகு, கிராம்பு, குடம்புளி, தேன் இதெல்லாம் வாங்கி எங்கள் கம்பெனியில் உள்ள பணத்தை எடுத்து நாங்கள் வாங்கி பத்து டைரக்டர் உண்டு. நாங்கள் டிடி ஆஃபீஸ் தான் இதுக்கு பொறுப்பு. ஒழுங்குமுறை விற்பனை கூட கிருஷ்ணன் கோயில் இருக்கு, அவைய தான் இதுக்கு பொறுப்பு.
விற்பனை கூடம்
அவைய வந்து எங்களுக்கு நிறைய பயிற்சிகள் தந்துனா. வெளி மாவட்டத்திலேயும் எங்களை போல்த்த கம்பெனிகள் ஏழு வருஷம் பத்து வருஷம் ஆன கம்பெனிகள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு உள்ளதெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுச்சுன்னா அஞ்சூறு விவசாயிகளுக்கும் தான் அந்த லாபத்தில் உள்ள பங்கு.
என்னென்ன
நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து பெரிய அளவு லாபம் இல்லாத கொஞ்சம் விவசாயிகளுக்கு இடைத்தரகர் எங்கள்கிட்ட இருக்காது. தரமான பொருளாட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணினா நல்ல மிளகு, கிராம்பு, கொடம்புளி, நல்ல மலை பக்கத்தில் வச்சிருக்க தேன்பட்டியில் உள்ள தேன் அதெல்லாம் எடுத்து நாங்கள் விற்று சின்ன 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 லாபங்களை முதல்ல விற்கவியல் தான் அதை லாபம் எடுத்தோம். கம்பெனிக்கு அறுபதுனாயிரம் ரூபா வரைக்கும் எடுத்து ரெண்டாயிரம் ரூபா தான் லாபம் கொடுத்தோம். லேபிள் எல்லாம் அப்போ எங்களுக்கு டிடி ஆஃபீஸில் தான் அடித்து தந்தேன். கவரும் டிடி ஆஃபீஸில் தான் எங்களுக்கு வாங்கி தந்தேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாட்டு இப்போலாம் எங்கே அந்த கேம்பு சால் போட்டாலும் எங்கள் பொருட்களாம் லேபிள் எல்லாம் ஒட்டினதாக நாங்கள் கொண்டு போவோம். கொண்டு போய் அதை நல்லா செயல்படுத்திட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபா எங்களுக்கு கவர்மெண்ட் தந்தது எங்கள் கம்பெனிக்கு.
தந்திருக்காங்க. ம் ம் இப்போ கூட்டுப்பண்ணை திட்டம் அப்படின்னு சொல்லும்போது சிறு விவசாயிகளை ஒருங்கிணைச்சு அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக அவங்களுக்கு ஒரு அமைப்பு மூலமாக செயல்பட வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி நிறைய பயிற்சிகள் தந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ வந்து நம்ம வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை நம்ம வேற ஒருத்தர் மூலமாக நம்ம வெளியே கொண்டு போகிறோம். அந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய லாபம் அந்த இடைத்தரகர்களுக்கு போகாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து நேரடியாக வந்து விற்பனை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
இந்த பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது வந்து என்னென்ன பயிற்சிகள்மா தந்திருக்காங்க?
எங்களோட முன்னாலே ஆரம்பித்த கம்பெனிகள் என்னென்ன பண்ணணுன்னு அங்கே எல்லாம் கூட்டிகிட்டு போகணும். நிறைய இடத்துல எல்லாம் அந்த இடத்துல உள்ள எள் எண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எண்ணெய் பண்ணிட்டுன்னு ஆட்டு பண்ணை வச்சுருக்கணும். ஏதாவது ஒன்று அப்படி பண்ணிகிட்டு இருக்கணும்
ஒருத்தவங்க வந்து ஆட்டு பண்ணை தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எப்படி எப்படி இந்த ஆடுகளை வந்து நம்ம வந்து வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு வளர்ப்பு முறைகளை வந்து சொல்லி கொடுத்து சம்மந்தப்பட்ட இடங்களுக்கே கொண்டு உங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறாங்க.
பயிற்சி. அடுத்து சிறுதானியங்கள் இல்லை சத்து மாவு மதி அது பண்ணணும்.
மதிப்பு கூட்டுதல்.
பண்டம் பலகாரம் அதெல்லாம் பார்க்க போயிருந்தோம்.
ம்
அதுக்கு அடுத்து காளான் வளர்க்கணும். நிறைய ஒரே தொழிலாக செய்ய மாட்டணும், நிறைய தொழிலாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை. இப்போ நாங்கள் அஞ்சூறு பேர் இருக்கோம். நாங்கள் அஞ்சூறு பேருமே எங்கள் கம்பெனி பணத்தில் எடுத்து அன்னன்னைக்கு உள்ள தேவையான பொருட்கள் வாங்கினாலே எங்களுக்கு ஒரு எங்களை அறியாதே சின்ன லாபம் வரும். பெருசாக வராட்டாலும் சின்ன சின்ன லாபம் வரும். ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டால் இது அருமையான திட்டம். இது நாங்கள் வளர்ந்துட்டே இருப்போம். நூறு வருஷம் வரை எங்களுக்கு ஷேர் சர்டிஃபிகேட்டு தந்துருக்கு.
ம்
இதில் லாபத்தில் பங்கு நூறு வருஷம் வர நம்ம நான் இறந்தா ஏன்னா பிள்ளையா அப்படி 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 வாரிசாட்டு வந்துட்டே இருக்கும். இதை புரிஞ்சு நல்ல திட்டம்னு தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து நல்லதாக கொண்டு போனால் இது நல்ல ஒரு அருமையான ஒரு திட்டம். நாங்கள் நல்லா கொண்டு போனோன்னு டிடி ஆஃபீஸ்லேயும் பல முயற்சிகள் எடுக்கணும், நாங்களும் எடுத்துட்டு இருக்கோம். நல்லா நடக்கணும்னு கடவுள்கிட்டையும் வேண்டியிடையும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு.
கண்டிப்பாம்மா, நல்லபடியாக நடக்கும்.
ம் ம்
உங்களுக்கு இந்த கூட்டுப்பண்ணை திட்டத்தில் வந்து நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம், எல்லாருக்குமே இருபத்தஞ்சு சென்ட் இடம் இருந்தால் தான் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம் ம்
அப்போ எல்லாருமே விவசாயிகள், அப்போ எல்லாருமே உங்க உங்கள் இடங்கள்ல வந்து நீங்கள் வந்து காய்கறிகளை உற்பத்தி பண்ணி நீங்கள் இங்கே கொண்டு வருவீங்களா?
நாங்கள் இயற்கையாக பொடியனால ஒவ்வொரு தோட்டத்துலேயும் வந்து சந்தைக்கு ஒரு இடம் கொண்டு போண்டோம் அங்கே. அல்லாத நாங்கள் எல்லாம் ரப்பர் விவசாயிகள், தென்னை விவசாயிகள்.
ம்.
நாங்கள் அந்த ரப்பர் சீட்டே நாங்களாட்டே வாங்கி ரப்பர் போர்டு அதிலே எங்களுக்கு எல்லா வழிமுறைகளையும் சொல்லி தருவணும். எப்படி ரப்பர் சீட்டு வாங்கணும், அந்த டிஆர்சி கட்டித்தன்மை பார்த்து என்ன சப்போர்ட் வேணுமெங்களும் அவியலே பண்ணணும். அதிலே எங்கள் கம்பெனி பணம் இருக்குது. நாங்கள் மேலாட்டு வளர்ந்துட்டே போயிடல. அந்த அஞ்சூறு பேருக்குமே ரப்பர் சீட்டு உண்டு, தேங்காய் உண்டு. அதை நாங்கள் தேங்காய் எண்ணெயாட்டு மாற்றலாம், கொப்பரை ஆட்டாக்கி விற்கலாம். எப்படியாவது நாங்களாட்டே செய்தாலே எங்களுக்கு வேற ஒரு இடம் தொழில் பார்த்து போண்டேன். ஆனால் ஆட்டு பண்ணை ஒன்று வச்சோன்னு இடம் செட்டெல்லாம் கட்டி போட்டிருக்கோம். தையால் மூடுன்னு சொல்லி இடத்துல சத்து மாவு கொக்குடிகளை இருபத்தஞ்சி குழுந்தாங்க. அஞ்சூறு பேரில் ஒரு குழுவுக்கு இருபது பேர் சத்து மாவு தயார் பண்ணி விற்றுனா அதில் பெரிய அளவில் விக் லாபம் இல்லை.
லாபம் இல்லை.
ம் அப்படி அது அதை செயல்படுத்திட்டு தான் இருக்குன்னா.
அதனால அதை வந்து அப்படியே வந்து
ம்
இந்த கூட்டுப்பண்ணை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பேசிட்டே இருக்கும்போது நீங்க இடையில என்ன சொன்னீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த கூட்டுப்பண்ணை திட்டத்துக்காக வேண்டி அஞ்சு லட்சம் ரூபாய் தந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க.
ம்
அரசாங்கம் தரக்கூடியதை வந்து நீங்க எப்படி அதை வந்து உங்களோட தொழில வந்து மேம்படுத்துவதற்கான விஷயங்களை பார்ப்பீங்களா, இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வந்து லோன் மாதிரி மற்றவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி?
ஆ நாங்கள் லோனே கொடுக்க பாதுன்னு முதல் தீர்மானமே லோனு. நம்ம பிஸ்னஸ் இப்போ பிஸ்னஸ் பண்ணுது, பிஸ்னஸ் ரப்பர் சீட்டும் சரி நல்ல மிளகு அந்த பணத்தில் தான் ஐம்பதினாயிரம் ரூபா நான் எடுத்து இப்போ நல்ல மிளகு, குடம்புளி, கிராம்பு, தேனெல்லாம் வாங்கி விற்றுட்ருக்கேன். இனி ஒரு டைரக்டர் அவர் ஐம்பதினாயிரம் எடுத்து அவரையும் இப்படி தான் அந்த ஏரியா மக்களுக்கு அவரும் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கார். அதில் உள்ள சின்ன சின்ன லாபம் பேங்கை விட கொஞ்சம் லாபம் கூடுதலாட்டு போடணும், நம்ம கம்பெனியை நம்ம தான் வளர்த்தணும் அப்படின்னு அப்படி எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடச்சோம்.
கண்டிப்பா
நாங்கள் விற்க விற்க கொண்டு போட்டுருவோம். டிடி ஆஃபீஸ்லேயும் எங்களுக்கு போக முடியாத இடத்துல நேற்று குருந்தங்கோட்டில் அதுக்கு டிடி ஆஃபீஸில் உள்ள சார்ந்த ஏன்னா வீட்டில் வந்து தான் நல்ல மிளகு, கிராம்பு, கொடம்புளி எல்லாம் வாங்கிட்டு போய் அங்கே விற்பனைக்கு வச்சுருந்து லேபிள் எல்லாம் வச்சு எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கவர்மெண்ட் சைடில் அந்த அதிகாரிகள் எங்களுக்கு நல்ல சப்போர்ட்.
கண்காட்சி மாதிரி வச்சிருந்தாங்க. ம் ம்
அப்படி எங்களுக்கு முடியாட்ட அவியலாவது அவர் தான் கொண்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். கிளியர் கூட்டு பண்ண உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துக்கு பொருள் அங்கே இருக்குன்னு உங்க பொருள் இருக்கும்.
எங்கே ஸ்டால் போட்டாலும் உங்களோட பொருட்கள் இருக்கும்.
ம் கொண்டு
சரிங்கம்மா. இதுல வந்து ஒரு தொழில் வந்து நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பா முதலீடு அப்படிங்கிறது வந்து மிக மிக அவசியம்.
ஆமாம்
அந்த முதலீடு வந்து நம்ம கையில இருந்து போடாம நீங்க உங்களோட அமைப்பு வழியா மக்களுக்கு வந்து கொடுத்து அவங்களே வந்து தொழிலை வந்து தொடங்குவதற்கான முறைகளை வந்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்க இந்த கூட்டு பண்ணை திட்டம் மூலமா.
ஆ ஆமாம் ஆமாம்
சரிங்கம்மா, சூப்பர், நல்ல ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே முதலாளிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இதுல கொண்டு வரீங்க.
ம்
அப்புறம் வந்து இதில் வந்து கலப்பு பண்ணை திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். அதோட செயல்முறைகள் என்னென்ன?
அது வந்து தனித்தனியாக விவசாயம், இன்னும் எல்லா பொருளும் ஆடு மாடு கோழி, அதுக்கு அடுத்து விவசாயத்துலேயும் ரப்பரு, தென்னை, வாழை, காய்கறிகள் கலப்பாட்டு அது வந்துடும்.
ம் ம்
நானும் கோழி பண்ணை அப்படியெல்லாம் வச்சுருந்தேன். கொஞ்ச நாள் சென்னையில் அங்கே அப்படி இப்படி பிள்ளைகள்கிட்ட இருந்ததுனால அதை நிறுத்தி வச்சுட்டு இனி வைப்பேன் ஆடு.
ம் ம்
இது அதுதான் கலப்பு பண்ணை.
இப்போ பழைய காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு விவசாயியோட வீடை வந்து பார்க்கும்போது பண்ணை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எதனால் அதுக்கு வந்து அந்த பேர் வந்திருக்கு அப்படின்னா, ஆடுகள் இருக்கும், மாடுகள் இருக்கும், கோழிகள் இருக்கும்.
மாடுகள் இருக்கு. ம்
அதே மாதிரி வந்து தோட்டத்துக்கு போயாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு குழம்பு வைக்கணும்னாலும் சரி, காய்கறி தொக்கு வைக்கணும்னாலும் சரி, எல்லாமே வந்து அவங்களோட தோட்டத்துக்குள்ளே இருக்கும். தேங்காயாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து நெல் உற்பத்தி வந்து இருக்கும்.
ம்
அந்த சைடு பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்படியே வைக்கோல் வந்து கோபுரம் மாதிரி வந்து அப்படியே வந்து வச்சிருப்பாங்க.
ம்
இது வந்து பண்ணை வீடு அப்படிங்கிற ஒரு வீடாக வந்து சொல்லுவாங்க பழங்காலங்களில்.
ம் ம்
அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க இதுல வந்து புகுத்துறீங்க. கலப்பு பண்ணை திட்டம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வீட்டில் வந்து பலவிதமான செயல்பாடுகள் இருக்கிற ஒரு அமைப்பை தான் வந்து நீங்க சொல்றீங்க.
ஆம். ம் ம்
இப்ப இடையில நீங்க வந்து கோழி பண்ணை நாங்க வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னீங்க. இதே மாதிரி வந்து உங்களோட இடத்துல வந்து எத்தனை விவசாயிகள் இந்த உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க வச்சிருக்காங்க?
ம் எல்லாரும் ஒரு பத்து கோழியாவது வளர்ப்பணும்.
ம் ம்
ஆடு நிறைய பேர் ஆடு வச்சிருக்கணும், கொஞ்சம் பேர் பசு வச்சிருக்கணும். விவசாயிகளுக்கு வீடு செல்வ செழிப்பாக இருக்கும் எப்பளும், ஒன்றுக்குமே குறைவு இருக்காது. பணமே இல்லாத இருந்தாலும் வீடு நிறையா தேங்காய், ரப்பர் சீட்டு, பொருட்கள் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். சக்கை சீசன்ல எல்லாம் ஒரே சக்கையாக இருக்கும், மாங்காய் இப்படியெல்லாம் இருக்கும். அதே பயங்கர சந்தோஷம். பணம் இல்லாத இருந்தாலும் பொருள் நிறைவா இருக்கும், வீடு பூரா நிறைஞ்சு நல்ல சந்தோஷமா இருக்கும்.
நிறைவா இருக்கும்.
எனக்கு அப்படி நான் விளக்கி போன ஒரு நேரத்துக்கு வாழை கூம்பு எடுத்துட்டு வந்தேன் சமையலுக்கு.
ம் ம்
முருங்கை கீரை வச்சிருக்கேன், பொன்னாங்கண்ணி கீரை, கீரை வகைகள் வீடை சுற்றி இருக்குது. அப்படியெல்லாம் நான் வச்சிருக்கேன். வெண்டைக்காய் அது இதெல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரம்போ நல்ல சந்தோஷமாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இன்னைக்கு சமைக்க முடியாட்டாலும் இன்னைக்கு நாம் பறிச்சு எடுத்த போல் நாளைக்கு இருக்கும். அப்படி அது ஒரு கட்டியாட்டம், அது ஒரு திடகாத்திரமான இதாக இருக்கும். நம்ம உடம்புக்கு நம்மளை அறியாதே நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. நம்ம வேலை செய்யும்போது அது ஒரு எக்ஸசைஸு நமக்கு. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மனசுக்கு நிம்மதி இருக்காது. ஓடி போகணும், பார்க்கணும், பூ காய் அப்படி எல்லாம் இருக்கும். ம் ம் நிறைய பேர் வச்சிரு நிறைய பேர் விவசாயிகள் தான்.
ஒவ்வொருத்தங்களும் இந்த உறுப்பினராக இருக்கக்கூடிய
அவரவருக்கு தேவைக்குள்ள கீரைகள் பக்கத்து எங்களுக்கு எல்லாம் சந்தைக்கு கொண்டு போக முடியாது. சின்ன சின்ன விவசாயிகள் நாங்கள் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணியனால வீடு தேடியே வந்து வாங்கிட்டு போயிடுவோம். தேங்காயும் சரி என்ன இருந்தாலும் வீடு தேடியே வந்து வாங்கினேன். ரப்பர் சீட்டு தான் நாங்கள் கொண்டு கடைகளுக்கு கொடுக்கணும். அல்லாத எல்லாரும் வீடு தேடியே வந்து தேங்காய் இருக்கா அப்படி எல்லாம் கேட்டு வாங்கிடுவோம்.
உங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து நீங்க வந்து சந்தைப்படுத்தணும்னு அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை.
வீட்டிலேயே தேவைப்பட்ட ஆட்கள் எல்லாமே வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போறாங்க. எனக்கு இதுல ஒரு என்ன விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா, இப்ப கலப்பு பண்ணை திட்டம் அப்படின்னு சொல்லும்போது இந்த கலப்பு பண்ணை திட்டத்துல வரக்கூடிய பயிர்களை நீங்களே வந்து அதை வந்து உருவாக்குறீங்க. காய்கறி தோட்டம்னாலும் சரி, மதிப்பு கூட்டக்கூடிய பொருட்கள் ஆனாலும் சரி, எல்லா விஷயத்தையும் இந்த கலப்பு பண்ணை திட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அப்படியே நீங்க கூட்டு பண்ணை திட்டத்துக்குள்ள வந்து அதை வந்து கொண்டு சேர்க்குறீங்க.
ஆமாம் ம் ஆமாம் கொண்டு ஆமாம்.
ஓகேவா?
ஆ
என்ன அப்படின்னா வெளியில இருந்து பொருட்கள் எடுக்காம இங்கே இருக்கக்கூடிய அந்த ஐநூறு விவசாயிகளை அவங்களோட திறமைகள் என்ன அதை வந்து வெளியே கொண்டு வந்து அதை விவசாயத்துக்கு எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பயிற்சிகள் கொடுத்து அவங்க கொண்டு வரக்கூடிய விளைபொருட்கள் இங்க வந்து விற்பனையாகுது.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டாமா? சரிங்கம்மா. இப்போ வந்து இந்த விஷயம் வந்து நீங்க வந்து பண்ணும்போது உறுப்பினர்கள் எல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்க?
உறுப்பினர்கள் சிலவிகளுக்கு நல்ல சந்தோஷம்தான். ஆனாலும் கொஞ்சம் உழைச்சி ஒரு மணிக்கூறாவது நம்ம அந்த கம்பெனிக்கு நிறுவனத்துக்காக நம்ம செயல்படுவோம்னுள்ள அது வரையில் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்து நாங்கள் அந்த நஞ்சில்லா வேளாண்மையில் இருக்க சங்கத்தில் நாங்கள் எல்லாம் நல்ல ஒற்றுமை உண்டு. ஒரு ஒரு அதில் அஞ்சு இடத்துல அந்த சங்கம் நடக்கும்.
அதுல எத்தனை பேர் இருக்கீங்கம்மா?
மூலச்சில் நான் மார்த்தாண்டம் சென்றார், திட்டுவிளை, பாம்பன் இல்லை இல்லை நான் ஒரு உறுப்பு முன்னால் இருந்தேன், இப்போ நான் ஒரு உறுப்பினர்.
ம் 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 அதுல தலைமை பொறுப்புல நீங்க தான் இருக்கீங்க. ம்
அதில் அந்த அதில் நாங்கள் எல்லாம் விதைகள் இல்லை அதை இருந்த ஒன்றா ஒன்றா நல்லா சப்போர்ட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
எனக்கு இன்னைக்கு முடியலைன்னு சொன்னாலும் எனக்கு தோட்டத்தில் வந்து அதுவாக சப்போர்ட் பண்ணி தரேன் தரேன். விதைகள் இல்லை, வெண்டை வித்து இல்லை, செனியார வித்து இல்லை, அவையாளாட்டே தருவணும். மாதத்தில் ஒரு நாள் நாங்கள் விளைவிச்ச பொருளை கொண்டு நல்ல விலைக்கு நாங்களே மாறி மாறி எடுத்துருவோம். அந்த சென்டர் மூலமாட்டு நிறைய நல்ல காரியங்கள் செய்யலான்னு நினச்சிட்ருக்கோம். கூட்டுப்பண்ணை திட்டத்தில் உள்ளவர்களுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். நிறைய பெண்கள் வீட்டு வேலைகளை முடிச்சிட்டு ஒரு சேமிப்பு போல தான் அந்த விவசாயத்தை பண்ணிகிட்ருக்கணும். சாம்பல் எல்லாம் தயார் பண்ணி விற்கணும். அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றா ஒன்றா நல்லா சப்போர்ட்டாக இருக்கோம்.
இருந்தாலும் இன்னும் வந்து இந்த விஷயங்களை வந்து இன்னும் மேம்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்க பேச்சில் வந்து வருது.
ந ம் ம்
எல்லாருமே ஒற்றுமையா இருந்து நாமளும் இதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும். ஒரு ஆட்டு பண்ணை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா மிகப்பெரிய அளவில் வைக்கணும்.
ம் ம் கோழி ம்
அதே மாதிரி மாட்டு பண்ணை வைக்கணும், அதுக்கப்புறம் கோழி பண்ணை வைக்கணும். அந்த ஐநூறு பேர் கூட வீட்டில் உள்ள காய்கறிகளும் வந்து கண்டிப்பாக வந்து கூட்டு பண்ணை திட்டத்தில் வெளியே கொண்டு வரணும்.
வெளி கொண்டு வரணும். ம்
இதை வந்து விற்பனை அப்படிங்கிற ரீதியில வந்து வெளி மக்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் காணிக்கணும்.
கொண்டு
அந்த ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய விஷயங்களை நீங்க எதிர்பார்க்குறீங்க. அந்த விஷயங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பா வந்து கடவுள்கிட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம்.
ம்
ஆஹ் இன்னைக்கு வந்து மகளிர் ஈடுபாடு விவசாயத்துல வந்து இருக்கா அப்படின்னு கேட்டா வந்து கண்டிப்பா அந்த அளவுக்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய அளவுல இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல.
இல்லை, இருக்கு. ம்
இப்ப அந்த மாதிரிப்பட்ட பெண்களுக்கு நீங்க என்னம்மா சொல்ல விரும்புறீங்க?
எல்லா பெண்களும் விவசாயத்தில் ஈடுபடணும். கொஞ்சம் நேரம் காலையிலையும் சாயங்காலம் குழந்தைகள் பெரியவிய பிள்ளைகளுக்கு கூட நம்ம விவசாயத்தை சொல்லி கொடுக்கணும். இயற்கையாட்டு நமக்கு மூணு நேரம் சாப்பிடுது, நம்ம உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இந்த டிவி பார்க்காத, செல்லு கையில் எடுக்காத, விவசாயத்தை எல்லாரும் சேர்ந்து இயற்கை முறையில் முன்னேற்றி கொண்டு போனாலே நம்ம நாடு செல்வ செழிப்பாட்டு தான் இருக்கும். எல்லா பெண்களும் முடிஞ்சது விவசாயம் பண்ணணும்னு வேண்டிக்கொள்ளி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து அந்த விவசாயம் அந்த செய்யக்கூடியவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். ஏன்னா வந்து விவசாயம் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த உலகம் வந்து உயிரோட்டமா இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது.
இருக்க இருக்காது.
அந்த அளவுக்கு வந்து அழகா நீங்க வந்து ரசிச்சு விவசாயத்தை வந்து பண்றீங்க. இதை நாம மட்டும் வந்து பண்ணாம மற்றவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உங்களோட விஷயங்கள் இருக்குது. அதாவது சுறுசுறுப்பா ஒரு மனுஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எப்பவும் அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கணும். ஒரு ஆக்டிவ் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்து இருந்தாதான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆமாம். ம்.
உணவு தரக்கூடிய ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது வந்து அதை இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா மெருகூட்டத்துக்கான விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும்.
மார்க்கெட்.
விவசாயத்துல அதிக அளவு ஈடுபாடு உள்ள ஒரு பெண்மணியை வந்து நாங்கள் வந்து சந்திச்சதுல வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். எங்களுக்காக நீங்க இவ்வளோ தகவல்கள் தந்ததற்காக நன்றிங்கம்மா.
உங்களுக்கு நன்றி மேடம்.
இதுவரை கூட்டு பண்ணை திட்டம் மற்றும் கலப்பு பண்ணை திட்டம் பற்றிய தகவல்களை தந்தவர் மார்த்தாண்டம் கிரேஸ் ராணி அவர்கள். உடன் உரையாடியவர் சஜிலா ரமேஷ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.